முதல் உலகப் போரின் போது சென்னையில் குண்டு வெடித்தது உங்களுக்கு தெரியுமா? சென்னை துறைமுகத்தில் இருளில் வந்த போர் கப்பலில் இருந்து வீசப்பட்ட குண்டுகள் தற்போதைய உயர்நீதிமன்ற கட்டிடத்தின் சுவர்களை தாக்கியதாக உங்களிடம் யாராவது கூறியிருக்கிறார்களா? மேலும் அதனால் 5 பெரிய எண்ணெய் கிடங்குகள் தாக்கப்பட்டு தொடர்ந்து எரிந்து கொண்டிருந்தன. ஆயிரக்கணக்கான மக்கள் அச்சத்தில் அப்போது சென்னையை விட்டு வெளியேறினர். இத்தகைய சென்னையின் அண்மை 100 ஆண்டுகளுக்கு முந்தைய வரலாற்று நிகழ்வுகளையும் உங்களுக்கு நினைவூட்டும் வீடியோதான் இது. இறுதி வரை ஸ்கிப் செய்யாது இணைந்திருங்கள். நிறைய புதிய செய்திகள் இருக்கு. நண்பர்களே, நான் annamalaisugumaran, iniyatamilamirtham சேனல் உங்களை வரவேற்கிறது. இன்றைய இந்த காணொளியில் முதலாம் உலகப் போரின் போது இந்தியா நேரடியாக அதில் பங்கு பெறாவிட்டாலும் அப்போதைய Madras நகரத்தில் நடந்த ஒரு முக்கியமான குண்டு வீசி நடந்த தாக்குதல் சம்பவத்தை பார்ப்போம். செப்டம்பர் 22, 1914 இல் ஜெர்மனி மற்றும் அதன் நட்பு நாடுகளான ஹங்கேரி, ஆஸ்திரியா, ஒட்டோமான் பேரரசு மற்றும் பல்கேரியா ஆகியவற்றின் தாக்குதலை இந்தியாவில் எதிர்கொண்ட ஒரே நகரமாக Madras ஆனது. அப்போது சுதந்திரப் போராட்டத்தில் ஈடுபட்டிருந்த ChempakaramanPillai போன்ற இந்திய புரட்சியாளர்கள் ஆங்கிலேயர்களை எதிர்கொள்ள ஜெர்மனியின் ஆதரவை நாடினர். இந்த நோக்கத்துடன் ஜெர்மானிய கப்பல் எஸ்எம்எஸ்எம்டன் Madras துறைமுகத்தை நோக்கிச் சென்றது. Madras துறைமுகத்தில் எம்டன் சுமார் 130 குண்டுகளை மழை போல் பொழிந்தது. பல கட்டிடங்கள் மற்றும் எரிபொருள் சேமிப்பு தொட்டிகளை அவை சேதப்படுத்தியது. இந்த தாக்குதல் மெட்ராசுக்கு பெரும் இழப்பை ஏற்படுத்தியது. மக்கள் பெரிதும் அச்சம் கொண்டனர். மெட்ராஸை மேலும் முழுமையாக சேதப்படுத்துவதற்கு அதிக வாய்ப்பிருந்த போதும் எம்டன் ஏன் அதன் தாக்குதலை மேலும் தொடர்ந்து தீவிரமாக்கவில்லை என்ற மர்மம் சில வரலாற்றாசிரியர்களுக்கு இன்னும் புதிராக இருந்தாலும், செப்டம்பர் 22 தாக்குதல் நகரத்திற்கு அதன் அடையாளத்தை என்றென்றும் விட்டுச் செல்ல போதுமான சேதத்தை ஏற்படுத்தியது என்பதில் சந்தேகமில்லை. இந்தோனேசியா வரை இந்திய பெருங்கடல் முழுவதும் வணிகர்கள் மற்றும் இராணுவ கப்பல்கள் மீதான அதன் பல வெற்றிகரமான தாக்குதல்களால் எம்டன் ஈடு இணையற்ற துணிச்சலுக்கு எடுத்துக்காட்டாக தன்னை நிலைநிறுத்திக் கொண்டது. இன்றும் கூட தமிழ் மொழியில் எம்டன் என்ற வார்த்தை தைரியத்தையும் சாகசத்தையும் குறிப்பதாக இருக்கிறது. அத்தகைய அழுத்தமான தாக்கத்தை அந்த கால மக்களிடையே எம்டனின் தாக்குதல் ஏற்படுத்தியது.
எஸ்எம்எஸ் எம்டனின் தாக்குதலை சுற்றியுள்ள கதையின் முக்கிய பகுதி செண்பகராமன் பிள்ளையின் பங்களிப்பும் ஆகும். இந்த வரலாறு நவீன வரலாற்றாசிரியர்களால் இன்னமும் முழுமையாக ஒப்புக்கொள்ளப்படவில்லை. ஆனாலும் செண்பகராமன் எம்டன் கப்பலின் தளத்திலிருந்ததாகவும் சென்னை துறைமுகத்தின் மீதான தாக்குதலை ஒருங்கிணைக்க உதவியதாகவும் ஒரு அழுத்தமான கூற்று உள்ளது. இதை அவர்களின் குடும்பமும் உறுதி செய்கிறது. இதனால் முதல் உலகப் போரின் ஒரு பகுதி சென்னையிலும் அதன் தாக்கத்தை ஏற்படுத்தியது. சென்னையிலும் குண்டுகள் வெடித்தன. பல்லாயிரம் மக்கள் அச்சத்தினால் சென்னையை விட்டு வெளியேறினர். இத்தகைய மறந்துவிட்ட தாக்குதலின் வடுக்களை மக்களுக்கு நினைவுறுத்தவே இந்த காணொளி செய்யப்பட்டுள்ளது. எம்டன் தாக்குதலில் செண்பகராமன் பங்கு நிரூபிக்கப்பட்டாலும் இல்லாவிட்டாலும் இந்தியாவில் பிரிட்டிஷ் இருப்புக்கு எதிராக ஜேர்மன் உதவியை பெறும் முயற்சியின் ஒரு பகுதியாக அந்த இளம் புரட்சியாளர் இருந்தார் என்பதை உறுதி செய்ய போதுமான ஆவணங்கள் உள்ளன. கிடைத்திருக்கும் சில ஆதாரங்களின்படி இரண்டாம் உலகப் போரில் பிரிட்டிஷாருக்கு எதிராக இந்திய தேசிய இராணுவத்தை உருவாக்கி ஆதரவை திரட்டும் சுபாஷ் சந்திர போஸின் திட்டங்களில் செண்பகராமனுக்கு ஒரு பங்கும் இருந்திருக்கலாம். 2008ஆம் ஆண்டு சென்னை அடையாறில் உள்ள காந்தி மண்டபத்தில் இந்தியாவின் விடுதலைப் போராட்டத்தின் ஒரு பகுதியாக சென்னை குண்டு வெடிப்புக்கு உதவிய செண்பகராமனின் நினைவிடம் அப்போதைய முதல்வர் கருணாநிதி அவர்களால் திறந்து வைக்கப்பட்டது. அந்த தாக்குதலை ஒருங்கிணைப்பதில் ஈடுபட்டிருக்கக்கூடிய செண்பகராமன் பிள்ளைக்கு சென்னையில் ஒரு நினைவிடம் அமைக்கப்பட்டுள்ளது. இதில் இருந்து முதல் உலகப் போரில் இந்தியா பங்கேற்காவிட்டாலும் மெட்ராஸில் குண்டுகள் வெடித்தன. நிறைய உயிர் சேதம், பொருள் சேதம் ஆனது. மக்கள் மிகவும் அச்சம் கொண்டனர். ஆயிரக்கணக்கில் மக்கள் மெட்ராஸை விட்டு அச்சத்துடன் கும்பல் கும்பலாக வெளியேறினர். அப்போது மெட்ராஸில் வீடுகள் வாங்க ஆளில்லாது காலியாக பல காலம் இருந்தது. இது எல்லாம் சுமார் 110 ஆண்டுகளுக்கு முன் நடந்தது. இதுவும் ஒரு அண்மை வரலாறுதான். நான் அப்போது வாழ்ந்த மனிதர்களிடம் நேரிடையே பேசி அவர்களின் அனுபவங்களை கேட்டிருக்கிறேன். அவைகளை உங்களுடன் பகிர்கிறேன். உங்களுக்கு இவைகள் பிடித்திருக்கிறதா? நாங்களும் இன்னும் அண்மை வரலாறுகளை கொடுக்க இருக்கிறோம். உங்களின் iniyatamilamirtham சேனலை சப்ஸ்கிரைப் செய்து நண்பர்களுக்கு பகிரவும் உங்கள் கருத்துக்களை தெரிவிக்கவும் மறக்காதீர்கள். அடுத்த வீடியோ வரும் வரை காத்திருங்கள். இந்த காணொளியில் செண்பகராமன் பிள்ளையின் பங்களிப்பு ஓரளவு குறிப்பிடப்பட்டது. இந்த காணொளிக்குங்களின் ஆதரவு இருப்பின் செண்பகராமன் பிள்ளையின் வரலாற்றையும் எம்டன் கப்பலின் முடிவு எப்படி இருந்தது என்பதையும் விவரிக்கும் வகையில் இன்னொரு காணொளி உருவாக்கப்படவுள்ளது. நீங்கள் செய்ய வேண்டியது கருத்துகளில் ஆம் என்று பதிவிட்டு எங்களுக்கு சொல்லுங்கள். எங்களை ஆதரியுங்கள். அதுதான் எங்களை ஊக்குவிக்கும் டானிக்.
Do subscribe to our channel iniyatamilamirtham.